இன்றைக்கி பார்க்க போகிற நிலம் எங்கே இருக்குன்னா, தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பகுதியில் வைகை டேமுக்கு பேக் சைடில் இந்த தரிசு நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. ஆல்ரெடி விவசாயம் பண்ண நிலம் தான். இப்போ விவசாயம் பண்ணாமல் ஒரு அஞ்சு வருஷ காலமாக விவசாயம் பண்ணாமல் சும்மா அப்படியே போட்டு வச்சுருக்காங்க. இபி சர்வீஸு, கிணறு வசதி எல்லாம் இருக்குது. ரோடு பேஸ்லேயே ரோட்டு ரோடு பேஸில் ரெண்டு பக்கமும் லேண்டு வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தம் வந்து பத்து ஏக்கர் லேண்டு. ஒரு ஏக்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இன்றைக்கி ப காலகட்டத்துக்கு பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து கம்மி தாங்க. கிணறு சர்வீஸோட பதினஞ்சு லட்சத்துக்கு லேண்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டந்தாங்க. அதுவும் வைகை டேம் பேக் சைடில் தண்ணி வளமெலாம் சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குது இந்த இடத்துல. தண்ணியை நாங்கள் கிணற போய் பார்த்தோம். கிணற வந்து இந்த வீடியோவில் நான் கேப்சர் பண்ணலை. மறுநாள் போய் கிணற பார்க்கும்போது தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. நீர் மோட்ரு, செட்டு மோட்ரு போட்டிருக்காங்க, அஞ்சு ஹெச்பி மோட்ரு.